நஹ்னு கஸம்னா மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா, நாம் தான் உலக வாழ்க்கையில் மனிதர்களுக்கு ஏற்றத்தாழ்வின் பங்கீட்டை செய்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். குட்டி கரணம் போட்டால் கூட கிடைக்கும். யாருக்கு எந்த வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அதற்கான வழிகளை திறந்து தருகிறான். அதில் அவன் பிரயாணம் செய்கிறான். படிகளை ஏணியை அமைத்து தருகிறான். அதில் அவன் ஏறிக்கொண்டே செல்கிறான். யாருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா வாய்ப்பை தர விரும்பவில்லையோ அதற்கு ஆயிரம் காரணம். அவனுக்கு இவனுக்கு ஏன் கொடுத்தான், அவனுக்கு ஏன், அந்த கேள்வி நீ கேட்கக்கூடாது. அது ஏன் இஷ்டம், யாருக்கு கொடுத்தான் அது எனக்கு தெரியும். வலவு பஸத்துல்லாஹு ரிஸ்கல் இபாதிஹி லபகவ் ஃபில் அர்த். பூமியில் சிலருக்கு தன்னுடைய இபாதிஹி என்று சொல்லலாம், காஃபிர் சொல்லாது. வலவு பஸத்துல்லாஹு ரிஸ்கல் இபாதிஹி, தன்னுடைய இபாதுகளுக்கு அடியார்களுக்கு செல்வத்தை விஸ்தீர்ணமாக அல்லாஹ் ஆக்கி தந்தால் லபகவ் ஃபில் அர்த், என்னை விட்டுட்டு அழிச்சாட்டம் செய்ய ஆரம்பிச்சிடுவான் குர்ஆன் அல்லாஹ். அதனால் அல்லாஹ் யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ அது போன்ற எல்லையில் அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்து வைத்திருக்கிறான். அந்த அமைப்பின் வெளிநிலையை பார்த்தால் அவன் படித்தான், பதவியை பெற்றான், மேலே சென்றான் என்று உலகம் பேசுவதெல்லாம் பகல் வந்துவிட்டது என்று பேச்சுத்தான். உண்மை அதல்ல. இவனுக்கான வாழ்க்கையின் அமைப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். எவ்வாறு இவனுடைய உடல் அமைப்பை இவன் தானே தன்னுடைய தாயுடைய வயிற்றில் அமைத்துக் கொள்ள சக்தியற்றவனாகத்தான் உருவாக்கப்படுகிறான். எனக்கு மூக்கு உயரமாக இருக்கணும், சைனாக்காரன் மாதிரி மூக்கு அழுந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தாயுடைய வயிற்றில் இருக்கும்போது மூக்கு உயரமாக, உருவம் எப்படி இருக்கணும், உதடு எப்படி இருக்கணும், கை கால் அமைப்புகள் எப்படி இருக்கணும், என் நிறம் எப்படி இருக்கணும், எப்படி மனிதன் தேவை, அசல் தேவை அவன் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதுதான், தன்னை சிறப்பாக்கிக் கொள்வதுதான், தன்னுடைய அமைப்பை பார்ப்பவர்களுடைய பார்வையில் கவர்ச்சியாக ஆக்கிக் கொள்வதுதான் முதல் விஷயம். அதற்கே அவன் கையில் கெப்பாசிட்டி இல்லை, நிர்பந்திக்கப்படுகிறான். கருப்பான பெற்றோர்களுக்கு சிகப்பான குழந்தையை பிறக்கிறது, சிகப்பான பெற்றோர்களுக்கு கருப்பான குழந்தையை பிறக்கிறது. ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யாரோ சொல்லலாம், இந்த குழந்தை எனக்கு பிறந்ததல்ல, ஏன் இப்படி சொல்றேங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சிகப்பு, இந்த குழந்தை கருப்பு, எங்கேயும் பஞ்சாயத்து போய் தவறான வழியில் இந்த பிள்ளையை பெற்றிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு ஒட்டகத்தை நீ வளர்க்குறியான்னு கேட்டாங்க. ஆமாம், எத்தனை ஒட்டகம், எத்தனை ஒட்டகம். அந்த ஒட்டகத்துடைய குட்டிகள் என்னென்ன நிறங்களில் வெளிப்பட்டு இருக்கிறது என்பதை நீ பார்த்திருக்கிறாய், பார்த்திருக்கிறாய். தாய் ஒரு நிறமாக இருக்கும், குட்டி அந்த நிறத்தில் இல்லாமல் பிறந்திருக்கிறார். ஆமாம், என் சமீபத்தில் பிறந்திருக்கணும் சாபி சொன்னான். அது போன்று தான் மனிதன் தன்னுடைய நிறத்தை தானாகவே தேர்வு செய்து கொள்ள முடியாது. அங்க அமைப்புகள் தானே அவன் தாயுடைய வயிற்றில் உருவாக்கி கொள்ள முடியாது. அது போன்று தான் எவ்வாறு ஹாலிக ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாமி கைஃப யஷா, அவன் எப்படி நாடுகிறானோ அது போன்று தான் உங்களுடைய தாயின் வயிற்றில் இருக்கும்போது உங்களுக்கு உருவ அமைப்பை அவன் தான் யுசவ்விருக்கும். அவன் அமைப்பை, தோற்றத்தை, தஸ்வீர் என்ற அந்த அமைப்புகளை எல்லாம் அவன் தான் ஏற்படுத்துகிறான் என்று குர்ஆனில் அல்லாஹ் கூறு. இப்பொழுதுதான் நான் சொல்ல வருகிறேன், நாம் உலக வாழ்க்கை பூமிக்கு வந்த பின்பு நம்முடைய முயற்சியினால் மேலே சென்று விட்டோம் என்று மக்களுக்கு முதலில் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறோமே, முதலில் நம்முடைய யோக்கியதை தோற்றம் என்பதே நம்முடைய கையிலே இல்லை. வெளியே வந்ததுக்கு பின்னால நல்ல சாப்பாடு, நல்ல குடிப்பு, நல்ல காட்சி, நல்ல மனைவி, நல்ல வீடு, நல்ல கார், இதெல்லாம் பின்னால் நீ உன் நிலையிலேயே உன்னை நீயே சிறப்பான தோற்றத்தில் நல்ல நேரத்தில் உன்னை உருவாக்கி கொள்ள முடியாத நிர்பந்தத்தில் தான் தோற்றம் பெற்றிருக்கிறாய். அந்த அடிப்படையில் தான் உலகத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிறாய். இப்பொழுது சொல்லுங்க, கணிப்பு எவ்வளவு பெரிய தப்பு. உண்மை ஒன்று இருக்க, இதுதான் பேச்சின் அச்சாணி. உண்மை ஒன்றிருக்க மேலெழுந்த வாரியான கணிப்பின் அடிப்படையில் மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவை அத்தனையும் ஒன்று சேர்த்து ஒரே ஒரு முக்கிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹுத்தான் நம்மை படைத்தான், அல்லாஹுத்தான் நம்மை வாழ வைக்கிறான். இந்த இரண்டையும் ஒரே நேர்கோட்டில் வைத்து சரியான முறையில் புரிந்துணர்வு மட்டும் நம்முடைய உள்ளத்தில் வந்துவிட்டால், யார் நம்மை படைத்தானோ, வாபுது ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும், உங்களுடைய ரப்பை நீங்கள் இபாதத் செய்யுங்கள், அவன் தான் உங்களை படைத்தான். அதன் பின்பு சும்மா ரசக்கக்கும், உங்களுக்கு ரிசுக்கையும் அவன் தான் தருகிறான். அதற்கு நீங்கள் கம்ப்யூட்டராக இருக்கலாம், கொத்து ஆசாரியாக இருக்கலாம், தச்சாசாரியாக இருக்கலாம், யுஎஸ் ஆக இருக்கலாம், துபாயாக இருக்கலாம். ஆனால் ரசக்கக்கும் என்பது எவ்வாறு ஹலக்கக்கும் என்ற விஷயத்தில் உங்களுக்கு எந்த விதமான உரிமை கொடுக்கப்படவில்லையோ, அது போன்று ரசக்கக்கும் என்ற விஷயத்திலும் சுய உரிமை உங்களுக்கு இல்லை. நீங்கள் தவறான கணிப்பிலே இதனால் அதனால் என்று நீங்கள் மக்களுக்கு மத்தியில் பேசிக் கொள்கிறீர்கள். அதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய உள்ளத்திலே கூட இந்த தவறான கணிப்பு பதிந்து போயிருக்கிறது. அதனால் யாரின் மூலமாக எனக்கு வாழ்வு இருக்கிறது என்ற நிலை சரியான புரிந்துணர்வு இல்லாமல் போனதால் யார் கொடுக்கிறானோ அவனுடைய காலில் விழுந்தாம கம்பெனி காலில் விழுந்து கிடக்கும். யார் மெயினான ஆள்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனை காக்கா பிடிக்கிறான்னு கம்பெனியில் வேலை சொல்லு பாருங்க. ஏன் மெயின் ஆசாமிப்பா அவரை காக்கா பிடிச்சதா எல்லா வேலையும் நடக்கும். சுபஹானல்லாஹ். உலகத்தில் யார் மெயின் ஆசாமின்னு அது போல பூரா காயின் மெயின் ஆசாமி யார்? அல்லாஹ் தான். அவன் காலை பிடிச்சிக்குங்க. ஒத்தவக்கல் அல்லாஹ் உமையத்தவக்கல் அல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்பு. யார் அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைக்கிறார்களோ அவர்களுடைய தேவையை நிறைவேற்றி வைப்பதற்கு அல்லாஹ் பொறுப்பேற்பாளனாக இருக்கிறான்.
எல்லாமே நான் தவக்குள் வைக்கிறேன், ஒன்று வேலை நடக்கலைன்னு சில பேர் பேசுகிறாங்க. அந்த ஆயத்தை முழுச ஓதாதவனுடைய விளைவு. அந்த ஆயத்தின் பின்பகுதியில் எல்லாம் ஒமைய தவக்கல்லாஹி ஹஸ்பு என்று மட்டும் ஆயத்தை முடிக்காமல் அல்லாஹு காலிபுன் அலா ஜாலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கதர் அல்லாஹு பாலிபுன் அலா அம்ரிஹி, அல்லாஹ் தன்னுடைய இந்த செயல்பாட்டிலே நிரப்பத்தை கொடுப்பதற்கு அவன் தகுதி உள்ளவனாக இருக்கிறான். கது ஜாலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கதரா, எப்பொழுது எந்த காலத்தில் எந்த இடத்தில் வைத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதையும் அவன் நிர்ணயித்து வைத்திருக்கான். அது வரைக்கும் காத்திருப்பா. அப்ளிகேஷன் வந்திருக்கு, உடனே பாஸ் செய்யறது கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட்டும் செய்யறது. கம்பெனிக்கு நீங்கள் பயோடேட்டா அனுப்புங்க, ஆமாம் பார்த்தேன், மறுநாடி இல்லை, ப்ராசஸில் இருக்கு. எப்போ உலக ரீதியில் நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோமோ ஆகிரத்துடைய விஷயத்தில் நாம் கோட்டை விட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய சமூகத்தில் துஆ கேட்கிறோம். மைதீன் அல்லாஹுடைய சமூகத்தில் துஆ கேட்கிறோம். உடனே எனக்கு கொடுத்தா அல்லாஹ் கொடுத்தான்னு அர்த்தம். எப்போ உடனே கிடைக்கல, அல்லாஹ் கொடுக்கல, அதுக்கு பின்னால நான் ரெக்கமெண்ட் பண்ண காக்கா பிடிச்சேன், பணத்தை அடித்தேன், அதனால கிடைச்சி, இப்படியெல்லாம் மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். நீ கோடி கோடியா பணத்தை கொடுத்தால் அல்லாஹ் நாடாவிட்டால் கிடைக்கவே கிடைக்காது. ஆகவே நாம் நாம உலகத்துக்கு வரவில்லை, நாம் நாம உலகத்தில் வாழ்ந்து கொண்டும் இருக்கவில்லை. ஆனால் நமக்கு சின்னத்தில் நானா தானே சாப்பிட்றேன், நானா தானே பேல்றேன், நானா தானே தூங்குறேன், இப்படியெல்லாம் மக்கள் பேசிக்கிறாங்க. நானா சாப்பிடவும் முடியாது, நானா தூங்கவும் முடியாது. எத்தனை பேர் ஏசி ரூமில் பஞ்சனையில் படுத்திருக்கிறார்கள். எதுக்கு படுக்கிறாங்க? ஃபேனை தாண்டி ஏசியும் போட்டு படுத்திருக்கக்கூடிய எத்தனை பேர் விடிய விடிய புரண்டு கொண்டே இருக்கிறார்கள். புளிய மரத்தின் அடியில் படுத்திருக்கக்கூடிய புரட்டை விட்டு தூங்குறாங்க. தூக்கம் தேவை. தூக்கத்தை கொடுப்பது ஏசி ரூமோ அல்ல, தூக்கத்தை கெடுப்பதற்கு புளிய மரத்தின் நிழலோ அல்ல. அல்லாஹ் கொடுக்க நினைத்தால் புளிய மரத்தின் அடியில் வைத்து கூட நிம்மதியான தூக்கத்தை தருவான். அல்லாஹ் தூங்க விடக்கூடாது என்று நினைத்து விட்டால் நீங்கள் ஏசி ரூமில் இருந்தால் கூட தூக்கம் வராது. சொல்லுங்க, நீங்க அனுபவித்திருக்கிறீர்களா? அது அனுபவித்தவர்களுக்கு தெரியும், கேட்டு பாருங்க. விடிய விடிய தூக்கம் வரல. ஏன்பா கரண்ட் இல்லை? கரண்ட் இருந்துச்சு, ஏசி வேலை எல்லாம் இருந்துச்சு, ஏன் தூக்கம் இல்லை? தெரியல. சுபஹானல்லாஹ். இதுதான் விதி. சொல்லுங்கள் நீங்கள். நாம் நாம தூங்குவது கூட நம்முடைய கையில் இல்லை. சாப்பிட்டால் சாப்பிடக்கூடியவர்களாம் எதுக்கு சாப்பிட்றாங்க?
உடல்ல எனர்ஜி வேணும் தானே. அது செரிமானம் ஆக்குவதற்கு யார் கையில் இருக்கு? நேற்று மூத்து வாசலில் போயிட்டு வெளியே வந்திருக்காங்க முப்பிராணி, ஒரே வாந்தி. ஏன்னா கீரை சாப்பிட்டாங்க, வேற ஒன்றும் சாப்பிடல, பிரியாணி சாப்பிடல, தடிமமான செரிமானமாகாத எந்த பொருளும் சாப்பிடல. உன்னை நல்ல செரிமானத்துக்கு கீரை சாப்பிட டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. சீதேவி அதை தான் சாப்பிட்டாங்க. ஒரே வாந்தி, விடிய விடிய தூக்கமே இல்லை. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், எந்த பொருள் செரிமானத்துக்கு துணை செய்யுமோ அதே பொருள் செரிமானத்தை கெடுத்து வாந்தியே வாந்தி, நடக்க முடியல, படுக்க முடியல. இது அவரவர்களுடைய வாழ்க்கையில் அப்போது எப்போது அல்லாஹ் சிம்டம் காட்டத்தான் செய்யறான். அண்ணா அல்லாஹ் இதை செஞ்சான்னு சொல்றல, கீரை செஞ்சுன்னு சொல்றான். இந்த கீரை இதுக்கு முன்னால் ஏன் செய்யல, இப்ப ஏன் செஞ்சு? பதில் இல்லை. எவ்வளவு மறதியான வாழ்க்கை. அல்லாஹை பறி கொடுத்து விட்டு நாம் வாழ்கிறோம், அல்லாஹை மறந்து வாழ்கிறோம். அல்லாஹ் நம்மை வாழ வைக்கிறான் என்ற சிந்தனை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை விட பாவம் வேறு என்ன? நான் என்ன பாவம் செஞ்சேனா, கொலை செஞ்சேனா, எல்லாத்தையும் இஸ்திக்ஃபார் செய்யணும். அப்படியே சொல்ல சொன்னாங்க, பையத்தாயிட்டாங்க. 500 ரூபா அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், இதெல்லாம் அஸ்தக்ஃபிருல்லாஹ். அந்த நதமு தௌபத்து உங்களுடைய உள்ளத்துல மனம் உருகி ரப்பே நான் பாவி என்று உணர்வோடு நீங்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஒரு தடவை சொல்வது 1,00,000 தடவை உணர்வு இல்லாமல் சொல்வதற்கு அர்த்தம் இல்லை. இது ஒருத்தர் சொன்னா போதும். ஆசிலேக்கலாம், நான் எதையோ சொல்ல வந்தேன், அல்லாஹ் எதையோ சொல்ல வைத்தான். இதை சுருக்கி கடைசியாக ஒரு எல்லைக்கு உங்களை அழைத்து செல்கிறேன். அது என்ன? நாம் நாமாக பிறக்கவில்லை, அல்லாஹ் நம்மை பிறக்க வைத்தான். பிறந்த பின்பு நம்முடைய உடம்பில் உண்டான உறுப்புகள் தானாக செயல்படவில்லை. பேச வைப்பதும் அல்லாஹ்தான், பார்க்க வைப்பதும் அல்லாஹ்தான், கேட்க வைப்பதும் அல்லாஹ்தான், நடக்க வைப்பதும் அல்லாஹ்தான், பிடிக்க வைப்பதும் அல்லாஹ்தான். இதுதானே மனிதனுடைய ஆக்டிவிட்டி, அதாவது செயல்படக்கூடிய நிலை. இதற்கு அப்பால் இவைகளெல்லாம் செயல்பட வேண்டுமேயானால் உண்ண வேண்டும், குடிக்க வேண்டும், உறங்க வேண்டும். இவைகள் கூட நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை. இப்படியெல்லாம் பிரத்யட்சமாக ஒன்று இருக்க அது பற்றி சிந்தனை இல்லாமல் ரெகுலர் லைஃப், இதை செய்தால் இப்படி நடக்கும் என்று ட்ரெயின் வந்தால் தண்டவாளத்தில் ஓடுங்கிற மாதிரி இப்படியே இப்படித்தான் உலகம், இப்படித்தான் இப்படியே வண்டி ஓடிட்டு இருக்கு. சமயங்களில் கவுத்து விட்டுறான்ல, ஆக்சிடென்ட் ஏற்பட்டுச்சு, காரணம் தெரியல, டப்பா பிறண்டு போச்சு. அல்லாஹ், இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை ரயிலும் புரட்டப்படுகின்றன. அப்பொழுது கை செய்தப்பட்டு பிரயோஜனமே இல்லை. இப்பொழுதே சிந்திக்க வேண்டும். என்னுடைய ரப்பை கொண்டுதான் ஒவ்வொரு வினாடியும் வாழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. மூக்கில் சுவாசத்தில் அல்லாஹ் காற்றை உள்ள போக வெளியே வர எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம். நமக்கு எந்த பொறுப்பும் தரவில்லையே.
எப்போ மூக்கு இருந்தால் அப்படி தான் உள்ளே போவோம் வெளியே வரணும்னு நினச்சிட்டு இருக்கோம். சமயங்களில் சளியை உண்டாக்கி மூக்கு அடக்க வச்சுட்டா என்ன கதியில் நிற்கிறோம். தலவாணி போட்டு சாஞ்சிட்டே உட்காந்துருக்கான். காற்று உள்ள தேவை, வாயால் சுவாசிக்கிறான். எதன் மூலமாக சுவாசத்துக்கு அல்லாஹுடைய அமைப்பு இருக்கிறதோ அந்த அமைப்பை விட்டுவிட்டு வேறு அமைப்பில் அதே சுவாசத்தை உள்ளே செலுத்தும் பொழுது தொண்டை காஞ்சி போகுது, இருமல் வருது. சுவாசத்தை சுவாசிக்கவும் முடியல, சுவாசிக்காம இருக்கவும் முடியல. ஆஹா, அர்ஹமுர் ராஹிமீன் இவ்வளவு அயோக்கியத்தனம் செய்த பின்பு கூட இதே நிலையில் நம்மளை சாப்பிடிச்சிடுறது. கொஞ்சம் காட்டி விட்டு பாவம் இது கஷ்டப்படுறாங்க, நல்லாக்கி விடுறான். டாக்டர் போனேன், அவர் நல்லாக்கி விட்டா. இல்லப்பா, எந்த டாக்டர் போனாலும் நல்லாக்காம நிலையில் எத்தனை பேர் இருக்காங்க, செத்து போயிருக்காங்க, இதே நிலையில் மூச்சு உள்ள போவாங்க. ஆக அல்லாஹுத்தான் நம்மை படைத்தான், அல்லாஹுத்தான் நம்மை வாழ வைக்கிறான்.